SFI அப்படின்னால பெயர் சொன்னாலே தரம் எளிதில் விளங்கும் அப்படிங்கிறது மாதிரி அவங்களுடைய செயல்பாடு இருக்கும். Kerala university vice chancellor Mohanan Kunnummal அப்படிங்கிறவர், அவருக்கு எதிராக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்திருக்காங்க. அவர் ஆஃபீஸில் உள்ள புகுந்து பெரிய பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க. காரணம், அங்கே வந்து அவர் ரீஎலெக்ஷன் நடத்தி மாணவர்கள் வந்து மாணவர் தேர்தல் நடத்தணும்னு முயற்சி பண்ணுறாரு. இதை கண்டித்து SFI மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
SFI பேர் தாங்க ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா. அதுக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது, அவ்வளோதான். அது ஒரு கம்யூனிஸ்டினுடைய மாணவர் அமைப்பு. ஜனநாயகம் வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை. கேம்பஸில் கூட டெமோக்ரஸி வேணும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவங்களுக்கு எதிராக இன்னொரு ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் மோனோபோலி ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷனாக மாறிக்கொண்டு அந்த யூனிவர்சிட்டியை, அந்த காலேஜை, அந்த காலேஜில் நடத்த வேண்டிய ஃபங்க்ஷனுக்கு மத்திய நிதி இவங்க கட்சி ஃபங்க்ஷன் நடத்துகிறார்கள், ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷனுடைய நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அதில் வந்து ஆன்டி இண்டியா செமினார் போடுறாங்க, அதில் மத்திய அரசினுடைய நிதியை கேட்கிறார்கள். நாங்கள் ஆகையினால என்ன பண்ணுறாரு ஆளுநர் பார்க்குறாரு, இது நல்லது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டார். ஏற்கனவே இப்போ தான் ஜேஎன்யூக்கு நம்ம இது பண்ணியிருக்கோம்.
வைஸ் சான்சலர் அனுமதிக்க முடியாதுங்கிறார்.
வைஸ்
ஆனால்
சான்சலர் முடியாதுன்னு சொல்றார். ஆளுநர் மட்டுமில்லை, வைஸ் சான்சலரே முடியாதுன்னு இப்போ சொல்லிட்டார். ஆகையினால போராடுகிறார்கள். இந்த போராட்டத்திலே எந்த நியாயம் இருக்குது? அதாவது ஜனநாயகம் என்ற போர்வையில் ஜனநாயகத்துக்கு எதிரான போராட்டம். ஆகையினால் SFI தூக்கி எரியப்பட வேண்டியதுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அதை டெமோக்ராட்டிக்கலாக பண்ணியிருக்கார், ரீஃபார்ம் பண்ணிட்டு வான்னு சொல்றாரு. கேம்பஸுக்குள்ள இனிமே எந்த ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் வந்தாலும் அவர்களுக்கு ஒரு பைலாஸ் இருக்கணும். They should abide by the Indian constitution, they should respect Indian sovereignty அப்படின்லாம் எழுதி வாங்கிட்டு தான் ஃபெடரேஷனை உள்ள விடணும். அப்படி இனிமே கேம்பஸில் ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷனுக்காக ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கான நேரம் இது என்று நான் நம்புகிறேன்.